இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பாகிஸ்தானுடனான மோதலில் இந்தியாவின் எழுச்சி சைபர் சக்தி. நவீன மோதல்களில் வற்புறுத்தல் மற்றும் தடுப்பு ஆகிய இரண்டிற்கும் சைபர் செயல்பாடுகள் ஒரு மைய கருவியாக உருவெடுத்துள்ளன. இது எதிரிகளின் திறன்களை சீர்குலைத்து பொது கதைகளை வடிவமைக்க குறைந்த மற்றும் அளவிடக்கூடிய வழிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்குகிறது. ரஷ்யா உக்ரைன் மற்றும் இஸ்ரேல் காசா போன்ற அதிக தீவிரம் கொண்ட அரங்குகளில் சைபர் தாக்குதல்கள் இயக்க நடவடிக்கைகளுடன் நெருக்கமாக இணைந்துள்ளன. கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை குறிவைத்தல், பொதுமக்களின் மன உறுதியை இழிவுபடுத்தல் மற்றும் சர்வதேச பார்வையை பாதித்தல். இதற்கு நேர்மாறாக கடந்த கால இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள் வரையறுக்கப்பட்ட சைபர் செயல்பாட்டை கொண்டிருந்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பது பலகோட் தாக்குதல் முதன்மையாக இயக்க துல்லியம் மற்றும் தாக்குதலுக்கு பிந்திய தகவல் போர் ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்டது. அர்த்தமுள்ள சைபர் ஈடுபாட்டின் அறிகுறியே இல்லை. இருப்பினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான சமீபத்திய மோதல் ஒரு குறிப்பிடத்தக்க பரிணாம வளர்ச்சியை குறிக்கிறது. சைபர் போர் பரந்த சாம்பல் மண்டல மோதல் நிறமாலைக்குள் மிகவும் உச்சரிக்கப்படும் பங்கை கொண்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் தொடர்புடைய அச்சுறுத்தல் குழுக்களால் இந்திய டிஜிட்டல் உள்கட்டமைப்பை, குறிப்பாக இராணுவத்துடன் தொடர்புடைய களங்களை குறிவைத்து சைபர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இருப்பினும் இவை பெரும்பாலும் மேலோட்டமான மற்றும் நுட்பமற்ற தாக்குதல்களாக இருந்தன. அவை ஒன்றிணைக்கப்படாத முயற்சிகள் மற்றும் குறைந்த தொழில்நுட்ப நுட்பங்களால் வகைப்படுத்தப்பட்டன. பெரும்பாலும் ஸ்கிரிப்ட் குழந்தைகள் அல்லது தளர்வாக இணைக்கப்பட்ட அச்சுறுத்தல் நடிகர்களால் கூறப்பட்டன. அரசால் ஆதரிக்கப்படும் பாகிஸ்தான் நடிகர்கள் பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் அமைப்புகளின் வலைத்தளங்களை பயங்கரவாத தாக்குதலின் பாதிக்கப்பட்டவர்களை கேலி செய்யும் தீக்குளிக்கும் உள்ளடக்கத்துடன் சிதைக்க முயன்றதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. பாரத் பெட்ரோலியம் உபி ராஜஸ்தான். அரசு வலைத்தளங்கள் மற்றும் உணவு பதப்படுத்தல் அமைச்சகம் போன்றவற்றில் ஒரே நேரத்தில் ஊடுருவல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்திய சைபர் பேஸுக்கு எதிராக நூற்று பத்து சைபர் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. இருப்பினும் இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் அப்பாவியாகவும் பயனற்றதாகவும் இருந்தன.
தரவு வெளியேற்றம் அல்லது செயல்பாட்டு இடையூறுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. எந்த இந்திய நிறுவனத்தாலும் அளவிடக்கூடிய பண இழப்பு ஏற்படவில்லை. மேலும் இந்திய சைபர் பாதுகாப்பு குழுக்கள், குறிப்பாக சிஇஆர்டி இன் மற்றும் இராணுவ சைபர் பிரிவுகள் வேகம் மற்றும் துல்லியத்துடன் பதிலளித்தால் முதிர்ச்சியடைந்த மற்றும் நன்கு துளையிடப்பட்ட சம்பவ மறுமொழி திறனை வெளிப்படுத்தின. பழிவாங்கும் விதமாக இந்திய சைபர் குழுக்கள், குறிப்பாக எக்ஸ் கணக்குகளான சைபர் ப்ராக்ஸ், எச்ஓ சைபர், க்ளூமார்க் மற்றும் டீம் பீட்டல் சைபர் டியூஸ் பாகிஸ்தானின் முக்கியமான உள்கட்டமைப்பை இலக்காக கொண்டு நன்கு ஒருங்கிணைந்த பல அடுக்கு சைபர் செயல்பாடுகளை தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் மேம்பட்ட உளவுத்துறையை சுரண்டல் வரிசைப்படுத்தலுடன் இணைத்து அதிக அளவிலான திட்டமிடல் மற்றும் திறன்களை பிரதிபலிக்கின்றன. மிகவும் புலப்படும் விளைவுகளில் பாகிஸ்தான் ரயில்வேயின் ஆன்லைன் டிக்கெட் மற்றும் செயல்பாட்டு வலையமைப்பின் சமரசம் இருந்தது. இது நாடு தழுவிய சேவை இடையூறுகளை ஏற்படுத்தியது மற்றும் தேதி பதினாறு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செயல்பாட்டில் இல்லை என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் டாலர் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோல் எண்ணெய் மற்றும் எரிவாயு மேம்பாட்டு நிறுவனம் லிமிடெட், பிஏஎஃப், ஜாகின் அறக்கட்டளை, பாகிஸ்தான் இராணுவ நல அறக்கட்டளை மற்றும் பாதுகாப்பு வீட்டு வசதி ஆணையம் ஆகியவற்றுக்கு சொந்தமான ஐடி அமைப்புகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. வங்கி நெட்வொர்க்குகள், துணை இராணுவப்படை அமைப்புகள் மற்றும் மூலதன மேம்பாட்டு அதிகாரிகள் உள்ளிட்ட பிற துறைகளும் இடையூறுகளை சந்தித்தன. இந்தியாவின் ஆல்மெஸ்டுடன் ஒப்பிடும் போது தேசிய மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் அதன் டிஜிட்டல் உள்கட்டமைப்பை முடக்கியது. பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றத்தின் வலைத்தள செயலிழப்புகள், இஸ்லாமாபாத் காவல்துறை போர்டலில் சேவை செயலிழப்புகள் மற்றும் பல பாகிஸ்தான் அமைச்சகங்களுக்கு சொந்தமான அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்குகளின் சமரசம் ஆகியவையும் இருந்தன. அவை பின்னர் தவறான தகவல் மற்றும் உளவியல் தாக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டன. மொத்தத்தில் பாகிஸ்தானின் சைபர் பேஸுக்கு எதிராக இருநூற்று முப்பது சைபர் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த மோதல் தெற்காசிய சைபர் ஈடுபாட்டில் ஒரு பெரிய திருப்புமுனையை குறிக்கிறது. இந்திய சைபர் செயல்பாடுகள் மூலோபாய ஒத்திசைவு மற்றும் தொழில்நுட்ப மேன்மையை வெளிப்படுத்தின. தீவிர இயக்கவியலின் மீதான கட்டுப்பாட்டை பராமரிக்கும் அதே வேளையில் முக்கியமான விரோத அமைப்புகளை திறம்பட சீர்குலைத்தன. விரைவாக அணி திரட்டப்பட்ட பொதுமக்கள் மற்றும் கேக்டிவிஸ்ட் சொத்துக்களுடன் முறையான நிறுவன திறனை ஒருங்கிணைப்பது இந்தியாவின் எதிர்வினை நிலைப்பாட்டிற்கு சுறுசுறுப்பாக சேர்த்தது. மிக முக்கியமாக மோதலின் பாதை மற்றும் உளவியல் பரிமாணங்களை வடிவமைப்பதில் சைபர் ஈடுபாடுகள் ஒரு தொடர்ச்சியான சுயாதீனமான பங்கை கொண்டிருந்தன. பாரம்பரிய சைபர் ஹெவி வெயிட்களுக்கு போட்டியாக நிரூபிக்கக்கூடிய தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறன்களுடன் இந்தியா இப்போது ஆசியாவில் ஒரு முக்கிய சைபர் சக்தியாக உருவெடுத்துள்ளது. இந்த அத்தியாயத்தில் சாட்சியம் அளிக்கப்பட்டபடி சைபர் பேஸ் இனி மாநில மோதலில் ஒரு புற களமாக இல்லை. அது ஒரு தீர்க்கமான தனித்த முன்னணியாக மாறியுள்ளது. அதன் சமச்சீரற்ற தன்மை, விரைவான அளவிடுதல் மற்றும் போர்க்கள இயக்கவியல் மற்றும் பொது கருத்து இரண்டையும் பாதிக்கும் திறன் ஆகியவற்றுடன் சைபர் போர் எதிர்கால இந்திய இந்தியாவில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு கோட்பாட்டின் ஒரு மூலக்கல்லாக மாறத் தயாராக உள்ளது.